வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு பெரியார் திராவிடர் கழகம் சீமானை எதிர்த்து ஒரு பிட் நோட்டீஸ் போட்டிருக்காங்க. தரக்குறைவாக ஏதோ பேசி பிட் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. விலைக்கு பிட் நோட்டீஸ் கொடுத்தா பெரியாரை பற்றி சீமான் பேசியிருக்காரு, வஞ்சி பேசியிருக்காரு. நீ மட்டும் பெரியாரை பேசலாம், பெரியார் திராவிட கழகம் உடனே பேச மாட்டாங்களா? நோட்டீஸ் கொடுத்துட்டு போறேன், உனக்கு என்ன கொடுத்துட்டு போறியா? நீ எதுக்கு அவனுக்கு எதிர்த்து தாக்கு தாக்குற? என்ன வேணும்னே அரசியல் ஸ்டண்ட் நடத்துறீங்களா நீங்க? தேர்தல் ஸ்டண்ட் நடத்துறீங்களா நீங்க? நான் என்னையா சொன்னேன், வேணா தேர்தலுக்கு போட்டியிடாதீங்க, நாட்டில் காசு புழங்கும், நகை புழங்கும், பாத்திரம் புழங்கும், பாத்திரத்தை கொடுப்பாங்க, மந்த மாதிரி அடை போட்டு ரூபா கொடுப்பாங்க, உனக்கு ஒரு 10,000 ஓட்டு கூட விழுகாது, தேவையில்லையா? அறவே புறக்கணிச்சாத்தேன் இந்திய தேர்தல் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டு கவனிச்சு களத்துல இறங்குவேன், நேர்மையான தேர்தல் நடக்கும் நான் சொன்னேன் இல்லையா? நீ பேர் வாங்கணுங்கிறக்கா முட்டிக்கிட்டு போய் கலந்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்றது? நீ பெரியார் கிடாவுடா கிடாவுன, அவங்க வந்து உன்னைய நோட்டீஸ்ல போட்டு கிடாவுடா கிடாவுறாங்க, ரெண்டு சரியா போச்சுல, நீ ஏன் சண்டை போடுற? அப்ப நீங்க விளம்பரத்தை தேடுறீங்க, உங்க நோக்க விளம்பரம் தான். நாம் தமிழர் கட்சியுடைய நோக்க விளம்பரமா இருக்க ஒழிய நீங்க அவனை எப்படி நீங்க தாக்கலாம்? கொடுத்தா கொடுத்துட்டு போறேன், நீ என்ன பண்ண போற? அப்ப நீ வந்து மாநகர அவனை கிடாவுற, உனக்கு கிடாவ மாட்டான் அவன். உனக்கு தான் அதிகாரம் இருக்கா? அவனுக்கு அதிகாரம் இல்லையா? 10 பேர் இருக்க ஒரு ஆளா இருக்கான், உனக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் தான் அவனுக்கு இருக்கு. அவன் கூடி வஞ்சா வஞ்சத்தை ஏத்துக்கிட்டே போகணும். அவன் நீ வாயிட்டு பேசுற, நோட்டீஸ்ல பேசுறேன், கேட்டுட்டு போப்பா. இதை விட்டுட்டு நீ வாட்டுக்கு ஏவுன்னு கிளம்புனீங்கன்னா ஏவுறீங்களா நீங்க? தேர்தலில் ஈரோடு மக்கள்கிட்ட நம்ம பெரிய இயக்கம் காட்டுறீங்களா நீங்க? எல்லாத்தையும் தமிழ்நாடு முழுக்க அதை பிளாஷ் பண்றீங்களா நீங்க? போற போக்கே சரியில்லை. நான் ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன், நாம் தமிழர் கட்சியுடைய போக்கே சரியில்லை. வேணாமையா தேர்தலை நிற்காத வித்ரா பண்ணியா அப்போதே இந்திய கவனம் திரும்புவாங்க நான் சொன்னல. சரி, தேர்தலில் நீங்க நின்று என்னத்தை சாதிச்சிட போறீங்க? 10,000 ஓட்டு வாங்குறீங்க, 20,000 ஓட்டு வாங்குறீங்க, சரி ஜெயிச்சே வரீங்க, என்னத்தை உங்களால் சாதிக்க முடியும்? புதிய நீங்க சொன்ன நாம் தமிழர் தமிழ்நாடு அமைச்சிருவீங்களா நீங்க? நீங்க ஜெயிச்ச உடனே நேரம் அந்த உங்க வேட்பாளர் நேரம் ஸ்டாலினை போய் சந்திச்சிருவாங்க, உங்களை சந்திக்க மாட்டாங்க. நாங்களாம் பூவா வச்சுக்கிட்டுறாங்க காதுல போராண்டு போயிடுவாங்க அந்த பொம்பளை ஆளு. நீங்க என்ன பெரிய பிசுக்கோத்து, அவருக்கு நீங்க தானே ஆளு, நாட்டுல விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. விஜயகாந்த் கதை என்ன? விஜயகாந்துக்கு மேல நீங்க வீரன், விஜயகாந்துக்கு மேல தர்மவன், எப்படி ஆளு? அந்த ஆளு ஜெயலலிதாவும் ஸ்டாலின் ஆட்டங்கார வச்சுக்கிட்டீங்க. நீங்க எல்லாம் காத்துக்கா மழைக்கா அளந்து பேசி நிரந்தர மாற்றத்தை கொண்டு வாங்க. முதல்ல உங்க விளம்பரத்துக்காக விஜய் வர்றாரு, எவரும் வரத்தை செய்யாதுக்கு என்ன பண்றது? வந்தா நிக்கணுமையா உங்களுக்கு திறமை. இப்ப இந்த 4 பேரை கூட்டி வச்சு தகராறு பண்றதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க விளம்பரப்படுத்த பாக்குறீங்க, உங்க தகுதியை கூட்ட பாக்குறீங்க. தமிழ்நாடு முழு நாம் தமிழருக்கு சண்டை கொடுத்தான் அவனோட திராவிட லட்சம் பேரா இருக்கேன், நான் குட்டி 4 பேர் இருக்கேன். பெரியாரே உயிரோட வந்தாலும் அவர் பின்னாடி 2 பேர் தான் இருப்பேன். இப்ப 4 பேர் இருக்கேன். நம்ம சொல்லிட்டு போறேனே, உனக்கு என்ன? அப்ப இருந்து உங்களுக்கு நோக்கம் என்னன்னா அவன் அடிக்கிறது நோக்கம் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் பேர் வாங்க நினைக்கிறீங்க, தேவையற்ற பேர், இது அவசியம் இல்லாத பேர், லாபம் இல்லாத பேர், வீணா போகாதீங்க. நாட்டுல லஞ்ச லாவணியமெல்லாம் ஒத்த ரூபா செலவழிக்காத தேர்தல் முறையை முத கொண்டு வாங்கயா. இந்த வாயிலியா பேசினா பத்தாதியா? ஏழை எளியவன் வறுமை கொண்டு ரேசரிசி சாப்பிட்றவனுக்கு இந்த நாட்டுல எம்எல்ஏ ஆகணுங்க, சீட்டு கிடைக்கணுங்க, எம்பி சீட்டு கிடைக்கணுங்க. 10 பைசா கிடைக்காம தேர்தலில் நிக்கணும், அவன் 100 ரூபா சம்பாதிக்காத நாட்டை உருவாக்கணுங்க. இதை விட்டு போட்டு சும்மா விட்டுக்கிட்டு நம்ம வெட்டி பந்தாவும் வீண் பந்தாவும் பேசிக்கிட்டு நாடை உங்க சௌகரியத்துக்கு ஆளாளுக்கு கிறுக்கொடுத்தர மாட்டீங்களா?